வார்டு கவுன்சிலருக்கு கூட லாய்க்கு இல்லாத ஒரு ஆளை முதலமைச்சராக்கி உட்கார வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னார். இவ்வளவு பெரிய பாராட்டு யாராவது சொல்ல முடியுமா? இப்ப இவங்க எல்லாம் சேர்ந்து வெக்கம், மானம், சூடு, சொரணை, ரோஷம் ஏதாவது இருந்தா உங்ககிட்ட எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு ஓட்டு கேட்க வருவாங்க. அப்ப நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்கணும். கேட்பீங்களா? கண்டிப்பா கேட்கணும். கேட்க வேண்டிய நாள் ஏப்ரல் பதினெட்டு. அம்மா ஆட்சி, அம்மா வழியில் ஆட்சி செய்யறோம்னு சொல்றாங்கல்ல, நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், அந்த அம்மா எப்படி செத்து போனாங்கன்னு சொன்னாங்களா? இது வரைக்கும் யாருக்காவது தெரியுமா ஜெயலலிதா அம்மா எப்படி இறந்தாங்க? அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல கிட்டத்தட்ட தொண்ணூறு நாள் அவங்க அடைச்சு வச்சு யாரையுமே பார்க்க விடல. யாராவது பார்த்தாங்களா? ஆளுநர் போனார் பாக்குறதுக்கு, பார்க்க பார்க்க விடல. எதிர்கட்சி தலைவர் போனார், பார்க்க விடல. எல் யாரையுமே பார்க்க விடாம ஒரு ரூம்ல அடைச்சு வச்சு என்ன மருத்துவம் கொடுத்தாங்க, என்ன மருத்துவம் பார்த்தாங்க, என்ன மருந்து சாப்பிட்டாங்க, எதுவுமே சொல்லாம அம்மா இன்னைக்கு இட்லி சாப்பிட்டாங்க, அம்மா தொட்டுக்க சட்னி சட்னி சாப்பிட்டாங்க சொன்னாங்களா இல்லையா? கடைசியில அம்மா சாப்பிட்ட இட்லிக்கு அம்மா சாப்பிட்ட இட்லிக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டல் எவ்வளவு தெரியுமா பில்லு போட்டாங்க? ஒன்றரை கோடி. ரெண்டு இட்லி ஒன்றரை கோடி, ஒரு இட்லி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கணக்கு. இப்படி ஒரு கேடு கெட்ட ஆட்சி, முதலமைச்சருக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சி. கடைசியில் செத்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. முதல்வர் அந்த ஓபிஎஸ் அவர்கள் அமைதியா இருந்தார். முதல்வர் பதவி புடுங்கணும்னு சமாதியில போய் உட்கார்ந்துட்டு என்ன பண்ணாரு? தர்ணா இல்ல, தர்ணா கிடையாது பேரு, தியானம், தர்ம யுத்தம் பண்ணாரு. என்ன சொன்னாரு? முதல்வரோட சாவுல மர்மம் சொன்னாரா இல்லையா? இப்ப துணை முதல்வர் பதவி பிச்சை போட்ட உடனே வாயை மூடிட்டு வாயை திறக்க மாட்டேங்கிறாரு. இப்படி ஒரு முதலமைச்சருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா எப்படி பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும்? ஒரு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தரேன்னு சொன்னாரு. இப்ப என்னாச்சு? இந்தியாவில பத்து கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு போயிடுச்சு. பண மதிப்பீடு அப்ப மறக்க முடியுமா? இந்தியாவே தூங்கிட்டு இருந்துச்சு. இவர் மட்டும் நடுவில் நடுராத்திரி எந்திரிச்சு என்ன பண்ணணும்னு தெரியாம ஐநூறு ரூபா நோட்டு ஆயிரம் ரூபா நோட்டு செல்லாதுனாரு. கேட்டா என்ன சொன்னாரு? புதிய இந்தியா பிறக்க போனார். பிறந்துச்சா? கள்ள பணத்தை ஒழிச்சிருந்தாரு, ஒழிச்சிட்டாரா? பயங்கரவாதத்தை ஒழிச்சிருந்தாரு, ஒழிச்சாரா? புல்வாமா பகுதியில இருபது நாளுக்கு முன்னாடி நாற்பத்தஞ்சு பேர், நாற்பத்தி நாலு பேர் துணை ராணுவத்தினர் சிஆர்பிஎஃப் வீரர்கள் ஒரே இடத்துல நாற்பத்தி நாலு பேர் இறந்துட்டாங்க, ஒரே ஒரு குண்டு போட்டு. இதுதான் மோடி வந்து நம்ம நாட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்குற லட்சணமா? துணை ராணுவத்தினருக்குன்னு இவ்வளவு இவ்வளவு இந்த கதினா நாட்டு மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுப்பாரு? இவங்க நம்ம தக்க பாடம் புகட்டணுமா வேணாமா? அதுக்கான தேதி ஏப்ரல் பதினெட்டு.